VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். ஒன்பது கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளை வைத்து ஜாதகம் கணித்து ஜாதக பலனை பாரத தேசத்தார் சொல்லுகின்றார்கள். மேல்நாட்டிலும் ஜோதிடம் சொல்லப்படுகிறது. அங்கும் பனிரெண்டு ராசிகள் இருக்கின்றன. சூரியனிலிருந்து ஏழு கிரகங்கள். ஏனென்றால் அங்கே ராகு கேதுக்களுக்கு அவர்கள் இடம் கொடுக்கவில்லை. இந்த ஏழு கிரகங்கள் யுரேனஸ், நெப்டியூன், புளுட்டோ இவை போன்ற கிரகங்களும் இடம்பெறுகிறது. அவர்களும் ஜோதிடம் பார்க்கிறார்கள். அவர்கள் பார்க்கும் முறை டிரான்சிஸ்ட் என்பார்கள். அதாவது ஒரு கிரகத்திற்கும் இன்னொரு கிரகத்திற்கும் எவ்வளவு இடைவெளி இருக்கிறதோ அந்த தூரத்தை, பாகையை, டிகிரியை கணக்கிட்டு நல்ல பாகை கெட்ட பாகை என்ற கணக்கில் பலன் சொல்லுகின்றார்கள். காலம் காலமாக அதுபோல்தான் அவர்கள் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கிற்கு பிறகு கென்னடி, அதாவது அமெரிக்காவை ஆண்ட ஜனாதிபதி, அவருடைய மரணத்திற்கு பின் அவர் கொலை செய்யப்பட்டார். அவரது மரணத்திற்கு பின் இந்தியாவில் அந்த முறை விஸ்வரூபம் எடுத்தது. அது எந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்தது என்று சொன்னால், இன்றைய தினம் படித்த ஜோதிடர்கள் அத்தனை பேரும் அந்த டிகிரியை பார்க்கிறார்கள், அதில் உண்மை இருக்கும் பட்சத்தில். ஆக இந்த பாகை முறை முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. கென்னடியை பற்றி அவர் சொன்னது, ஜோதிடர் சொன்னது, அவருக்கு கன்னியா லக்கணம், லக்னாதிபதி புதன். அந்த புதனுக்கு தொண்ணூறாவது பாகையில் சனி வருகிறார். அந்த நேரத்தை கணக்கிட்டு உங்களுக்கு இப்படி இருக்கிறது பிரயாணத்தில், ஏனென்றால் சரவீடு, பிரயாணத்தில் உங்களுக்கு துர்மரணம் ஏற்படலாம், எனவே டெக்சாஸ் செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தினார் ஒரு ஜோதிடர். இவர் அதை பொருட்படுத்தவில்லை, சென்றார், மரணமும் அடைந்தார். இந்த செய்தி வெளிவந்த பிறகு அந்த டிகிரியின் மதிப்பு மிக மிக உயர்ந்துவிட்டது உலகெங்கிலும், இந்தியாவிலும்.
அந்த டிகிரி முறை, அந்த பாகை முறை, அதை நாமும் பார்ப்போம், அதையும் தெரிந்து கொள்வோம். அன்பர்களே, நாளைய தினம் இதன் தொடர்ச்சியாக இந்த பாகை முறை பற்றிய ஒரு விளக்கம் வரும். அதற்கு முன் நல்ல பாகை கெட்ட பாகை எது எது என்று சொன்னால் உங்களுக்கு சற்று சௌகரியமாக இருக்கும். அதை இப்பொழுது சொல்கிறேன். இருபத்தி இரண்டரை கெட்ட பாகை, நாற்பத்தி ஐந்து கெட்ட பாகை, தொண்ணூறு கெட்ட பாகை, நூற்றி ஐம்பது கெட்ட பாகை, நூற்றி எண்பது சுப கிரகங்களாக இருந்தால் கெட்டது அல்ல, அசுப கிரகங்களாக இருந்தால் தவறு. இந்த நாற்பத்தி ஐந்து பிரிவினை தரும், தொண்ணூறு மரணத்தை கொடுக்கும், நூற்றி ஐம்பது விபத்தினை தரும். இது அவர்களுடைய கணிப்பு. அன்பர்களே, நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை சொல்கிறேன். வணக்கம்.